இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், எந்த திருத்தலத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ராஜவல்லிபுரம்ன்ற கிராமத்தில் இருக்கிற செப்பறைன்ற கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து எந்த சுவாமி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடராஜரோட ரூபத்தை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த ஸ்தலத்தோட புராண கதை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்தலம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து முழுதும் கண்ட ராம பாண்டியன் அப்படின்ற மன்னர் வந்து மணவைன்ற ஊரில் ஆட்சி செய்து வந்ததாகவும், இப்போது அது தற்போதுள்ள பேர் வந்து மணப்படை வீடு. அன்னைக்குள்ள காலத்தில் மணவைன்ற பேர்லேயும் இன்னைக்குள்ள பேர் மணப்படை வீடுன்ற ஊர்லேயும் அந்த மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது நெல்லையப்பர் காந்திமதியை வந்து தினமும் தரிசனம் பண்ணிட்டு தான் அவர் சாப்பிட்றது பழக்கமாக வச்சுருந்துருக்காரு. அப்படி ஒரு பக்தி செஞ்சுருக்காரு. தினமும் போய் நெல்லையப்பர் காந்திமதியை தரிசனம் பண்ணிட்டு வந்து சாப்பிட்ற அவர் வந்து ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால அங்கே போக முடியாத காரணத்தினால மனம் வருந்தி உட்கார்ந்துருக்கும் போது அவர் போக முடியாமல் ஒரு நாள் போக முடியாமல் ஆற்று வெள்ளப்பெருக்கத்தினால அவர் கொஞ்ச நாள் போகாமையே இருந்து அந்த வெள்ளப்பெருக்கு குறையணும் அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்கிற நேரத்தில் அந்த சாப்பிடாமையே இருந்து, ஏன்னா அவர் தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் சாப்பிடுவார். அந்த வெள்ளப்பெருக்கு முடிகிற வரைக்குமே சுவாமியை தரிசனம் பண்ணாமல் அவர் சாப்பிடாம விரத நாட்கள் போலவே அதை கழிச்சிருக்காரு. அப்படி ஒரு அரசன் மேலே பக்தி, அரசன் வந்து சுவாமி மேலே அப்படி ஒரு பக்தி வச்சுருந்துருக்காரு. அவரோட பக்திக்கு மனமிறங்கிய சுவாமி வந்து நேரடியாக காட்சி தந்து, இந்த இடத்துல வந்து எறும்புகள் மொய்க்கும், நீ பார்க்குற இடத்துல புற்று மேலே எறும்பு இருந்து மறைஞ்சு போகிற இடம் அந்த இடமும், அந்த இடத்துல வந்து நெல்லையப்பர் காந்திமதியை நீ பிரதிஷ்டை பண்ணி வணங்கி வருவாயாகன்னு அசிரீரி ஒலித்ததாகவும், அதை வைத்து தான் இந்த மன்னர் வந்து இந்த இடத்துல நெல்லையப்பர் காந்திமதியை பிரதிஷ்டை பண்ணி ஆதி நெல்லையப்பர் காந்திமதி அந்த திருத்தலமாகவும் அவர் வணங்குவதற்காகவே இந்த தலத்தை பெருமாள் சொல்லி பெருமானின் உத்தரவுப்படி இந்த இடத்துல அமைவிடம் அமைச்சதாகவும் தலபுராணங்கள் கூறுது. அதன் பிறகு இந்த நெல்லையப்பர் காந்திமதி கோவிலில் வந்து இன்னொரு தலபுராணமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த முழுதும் கண்ட ராம பாண்டியன் அப்படின்ற மன்னர் வந்து ஆட்சி செய்யும்போது அவருக்கு வந்து வெட்ப நோயால் பாதிக்கப்படுறாரு. அவருக்கு ரொம்ப நாளாக அந்த பிரச்சனை இருந்து அதுலேருந்து எந்த தீர்வுமே கிடைக்காம இருக்கும்போது ஒரு தாடகத்தை பார்த்து அதுலேருந்து எடுத்து நீர் அருந்துறாரு. அந்த இடத்துலேருந்து நீர் அருந்துனோன்னா அவரோட வெட்ப நோய் வந்து குறையிறது மாதிரியான மாறுதல் அவளுக்கு கிடச்சிருக்கு. அப்போ வந்து அந்த மரத்தடியில் வியாகரபாதரும் அகஸ்திய மாமுனிவரும் இருக்கிறத தியானம் பண்ணுறத கண்ட மன்னர் வந்து இந்த தாடகத்தில் உள்ள நீர் அருந்தினதுக்கு அப்புறம் தான் என்னோட வெட்ப நோய் தீர்ந்துச்சு, இந்த தாடகத்தோட விசேஷம் பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட போய் இந்த அரசன் கேட்கும்போது முனிவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த தாடகத்தில் வந்து சிவபெருமான் வந்து நடன காட்சி புரியறதாகவும் அதை அவர் வந்து கண்டுகளிக்கிறதாகவும் தெரிவிக்கிறாரு. தெரிவித்தோன்னு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த காட்சியை நானும் கண்டுகளிக்கணும்னு எனக்கு வந்து எனக்கு எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அந்த காட்சியை நானும் கண்டுகளிக்கணும், அதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கன்னு முனிவர்கிட்ட கேட்கும்போது அந்த முனிவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த ராஜாவாக இருக்கிறது வந்து நீங்கள் கொஞ்சம் பக்தியாக இருந்து நீங்கள் சிவபெருமான்கிட்ட கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த காட்சி உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவன் பெருமான் மேலே பக்தி கொண்டு நெல்லையப்பர் காந்திமதி இங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த காட்சியை காணணும்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட அவர் வேண்டும் போது சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி தராரு. அந்த நடன காட்சியை மனசில் பதிய வச்சு அதை ஒரு சிற்பமாக, அதை வந்து ஒரு ஓவியமாக தன்னுடைய ஓவியரை ராஜ அரசவையில் உள்ள ஓவியரை வச்சு வரைய சொல்கிறாரு. அவர் வரைஞ்ச ஓவியத்தை அப்படியே மனசில் பதிய வச்சு அந்த ஓவியத்தில் உள்ள மாதிரியே ஒரு சிற்பத்தை வந்து வடிக்க சொல்கிறாரு சிற்பிகள்கிட்ட. அந்த சிற்பி வந்து ஓவியத்தை சிலை வடிச்சிட்டு இருக்கும்போது சிவபெருமானே நேரடியாக வந்து அதில் வந்து செப்பு காசுகளை செலுத்தி அந்த சிலையில் வந்து வளைய திருவிடையாடல் புரிஞ்சது மாதிரியும் புரிகிற நேரத்தில் வந்து மன்னன் வந்து அந்த சிலை சரியில்லைன்னு சொல்லி இன்னொரு சிலையை செய்ய சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியே ஒரு 2, 3, 4 சிலைகள் வரைக்கும் செஞ்சு அந்த சிலைகள் எதுவுமே முழுமை பெறாத நிலையில் இருக்கிற மாதிரியான உணர்வு அந்த ராஜாவுக்கு வந்திருக்கு. அதன் பிறகு அந்த ராஜா வந்து குழப்பத்திலேயே தூங்க போகிறாரு. தூங்க போகும்போது சிவபெருமானோட அசிரீரி கேட்டு, நீ முதல்ல செஞ்சதை அந்த சிற்பத்தையே வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபடு மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அதன் பிறகு அவர் முதல் முதல்ல எதை செஞ்சாரோ அவர் திருவிளையாடல் நடத்தின அந்த சிற்பத்தையே வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி அழகிய கூத்தர்ன்ற பேரில் இங்கே சுவாமியை வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வர பக்தர் ஒருத்தவங்க அவங்களோட பதிவு பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க இந்த கோவில் பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பேர் நான் பிடிச்சிக்கிறேன்.
என் பேர் சொல்லமுத்து. நான் அந்த ராஜவல்லிபுரம் கிராமத்தில் உள்ளவர். எனக்கு 62 வயசாகுது. ஆனால் இது வந்து முதல் மூர்த்தி, ஆதி மூர்த்தி. அதாவது நடராஜர் என்றதும் நம் நினைவு தோன்றும் தலம் தில்லை, தில்லையம்பலம் என்னும் சிதம்பரம். அந்த சிதம்பரத்தில் நம் தரிசிப்பது அங்கு வடிவமைக்கப்பட்ட முதல் சிலை அல்ல. எப்படி, ஏன் தில்லைக்காக முதலில் செய்யப்பட்ட நடராஜ உருவம் அங்கு நிறுவப்படவில்லை? ஆச்சரியமாக இருக்கிறதா? இப்பொழுது நம் தரிசிப்பது முதல் சிலை அல்ல. நான் இந்த கிராமத்தில் உள்ளவன். ராஜவல்லிபுரம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து நான் ஒரு 60 ஆண்டுகள் ஆகுது. இந்த கிராமத்தில் நான் செப்பறையை வணங்காத நாளே கிடையாது. எனக்கு ஒரு 8 வயசில் இந்த செப்பறையை பார்த்து வந்து தாமிரவனில் குளிச்சுட்டு இவரை வணங்காமல் செல்வதில்லை. ஏன்னா பெரியவங்கள் எனக்கு இந்த மூர்த்தியை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது இதுதான் முதல் மூர்த்தி, ஆதி மூர்த்தி. அதாவது சிவபெருமான் வந்து விளாண்ட மூர்த்தி. அதாவது தில்லையில் இருக்கிற மூர்த்தி தில்லையில் செய்கிறாங்க. ஒரு 5 மூர்த்தி வடிவமைக்காங்க. இந்த மூர்த்தி வந்து 5 மூர்த்தியிலையுமே தங்கத்தை கொடுத்து ராஜா வடிவமைக்கார். வடிவமைக்க போகும்போது இந்த மூர்த்தி அதாவது தங்கத்தை கொடுத்தோன்னே வடிவம் மாறுது. மாறும்போது அந்த சபதி செய்கிற சபதியை கொண்டு சிறைச்சாலையில் மன்னன் அடைக்கார். அடைக்கும்போது அப்போ ரொம்ப வருத்தப்படுறாரு சபதி. நான் சாமிக்கு வேண்டி தானே செய்கிறேன், என்ன வருத்தப்படுற அளவுக்கு என்ன இந்த மாதிரி சித்திரவதை பண்ணுறீங்களேன்னு ராஜாவை பார்த்து கேட்காரு. ராஜா நான் தங்கமெல்லாம் கொடுத்தேங்காரு. சிவபெருமானே 5 வயது உருவத்தில் போய் ஒரு செம்பு காயினை போடுறாரு. அதனால் அது மாற்றடிக்கும்,
மாற்று
மாற்றடிக்கும். மாற்றடித்தோடனே இவர் வருந்துதார். ராஜாவும் வருந்தார், சபதியும் வருந்தார். வருந்தும் போது சிவபெருமான் நேரடியாக மன்னருக்கு காட்சி கொடுக்க நைட்டு போய் இதுவும் என்னோட விளையாட்டுப்பா அப்படிங்க. அதனால் இது வந்து இந்த கோயிலும் சிதம்பரமே ராஜா விளாண்டது. மொத்தம் 5 மூர்த்தி. 5 மூர்த்தியில் செப்பறையில் முதல் மூர்த்தி, ரெண்டாவது மூர்த்தி வந்து சிதம்பரம், மூணாவது மூர்த்தி வந்து கட்டாரி மங்கலம், பேய்க்குளத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. பத்தமடை பக்கத்தில் கரிசூழ்ந்த மங்கலம், அங்கே ஒரு நடராஜர் இருக்கார். அது நாலாவது நடராஜர். அஞ்சாவது நடராஜர் வந்து களக்காடு பக்கம் கருவேலங்குளம் என்ற கிராமத்தில் இருக்கார். அதை அந்த சபதியே அழகாக இருக்கேன்னு கன்னத்தை பிடிச்சி 2 கையை வச்சு இது பண்ணியிருக்காரு. 2 கண்ணமும் குழி விழுந்துருச்சு.
அவர் பிடிச்ச அடையாளம்
பிடிச்ச அடையாளத்துக்காண்டி இது விழுந்துருச்சு, குழி விழுந்துருச்சு.
குழி விழுந்து.
இது போக தமிழ்நாட்டிலேயே நடராஜருக்குன்னு தேர் இருக்கக்கூடிய இடம் 3 இடம்தான். இதில் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா செப்பறை, சிதம்பரம், குற்றாலம். இந்த 3ல் தான் நடராஜருக்குன்னு தேர், திருத்தேர் இருக்கக்கூடிய பெரிய தேர்.
திரு சரி.
இது போக இந்த கோயிலில் மார்கழி திருவாதிரை 10 நாள் உற்சவம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 2 லட்சம் 3 லட்சம் பக்தர்கள் வரும். சிதம்பரத்தில் என்ன நடக்கும் அங்கே இங்கேயும் கொடியேறி நடன தீபாரணைகள் உண்டு. நடன தீபாரணைன்னா 1 மணி நேரம் நடக்கும். அபிஷேகம் நடந்தாலும் ஒரு 2 மணி நேரம் நடக்கும். சுவாமி மூர்த்தி 9ஆம் திருவிழா தேருக்கு போவார். உறுதி சட்டம் உண்டு, வெள்ளைச்சாத்தி உண்டு. 7ஆம் திருவிழா சபைக்கு போயிடுவார். சபையை விட்டு மண்டபத்துக்கு போயிடுவார். மண்டபத்துக்கு போனவுடனே வெள்ளை சாத்தி, சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, ஆபரணங்கள் சாத்தி டெய்லி சப்பரம் உண்டு. டெய்லி நெல்லையப்பர் காந்திமதி 6ஆம் திருவிழா வர வாகனங்கள் செல்வார், உலா வாரது. 7, 8, 9, 10 இதில் பூரா நடராஜர் வர்றது. இதில் 9ஆம் திருவிழா அன்னைக்கு தேரில் பவனி வருவார். 10ஆம் திருவிழா நகையோட சாமி சப்பரத்தில் வருவார். இதில் என்னென்னா சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் வந்து அவர் தங்கத்தால் கூரை அமைக்கப்பட்டிருக்கு. இவர் தாமர சபை, மூர்த்தியும் தாமர சபை. இவருக்கு தீர்த்தம் வந்து தாமிரவர்ணி தீர்த்தம். எப்படி இதெல்லாம் ஒரு 2000 ஆண்டுக்கு முந்தின கோயில், அதாவது வரலாறுகள் இருக்குது.
தாமிரபரணி வரலாறு.
இது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தில் வெள்ளம் வந்திருக்கு. ஒரு 300-500 ஆண்டுக்கு முன்ன ஒரு பெரிய வெள்ளம் வந்திருக்கு. அந்த வெள்ளத்தில் வந்து இங்கேருந்து ஒரு பூதமெல்லாம் அடித்து செல்லப்பட்டிருக்கு. பூதம் அடித்து செல்லி ஆற்றாங்கரை ஓரத்தில் இருந்திருக்கு. ஒரு பூதம் அடித்து செல்லி அது இன்னும் சிவன் கோயில், ஸ்ரீவைகுண்டம் சிவன் கோயிலில் செப்பறை பூதமுனே இருக்குது.
செப்பறை பூதம்
செப்பறை பூதமுனே அது இருக்குது. எந்த ஆண்டில் வந்துச்சுன்னு அங்கே எழுதி வச்சுருக்கிறாங்க. எங்கே நம்ம ஸ்ரீவைகுண்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் சிவன் கோயில் போனால் பார்க்கலாம் நீங்கள்.
திருவை.
செப்பறை பூதம் எந்த ஆண்டு வந்துச்சு, அதை இவங்க மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இல்லை அவர் எங்களை விட்டு வந்துட்டார், இங்கேயே வச்சு நீங்கள் பண்ணிக்கங்க, நாங்கள் இப்போ புது பூதம் செய்து இது விழா காலங்களில் அன்னதானமெல்லாம் உண்டு, பெரிய லெவலில் நடக்கு. கிட்டத்தட்ட மார்கழி திருவாதிரை கொடியேறின காலத்திலேருந்து அன்னதானம் 10, 9, 10லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 டன் அரிசி ஓடும். அந்த அளவுக்கு பெரிய லெவலில் பந்தை போட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நான் 2007 ஒரு 5 கிலோ ஆரம்பித்தேன். இன்றைக்கி 30 மூடை 3 டன் ஓடிட்டு.
இந்த ஸ்தலத்தில் நெல்லையப்பர் காந்திமதி தவிர அழகிய கூத்தர்ன்ற நடராஜ பெருமானும் தரிசனம் தராரு. அதை தரிசனம் பண்ணுறதுக்கு தேவாதி தேவர்களும் பிரம்மதேவரோ விஷ்ணுவோ முருகர் பிள்ளையார் இந்த மாதிரி பல பேர் வந்து இந்த நடராஜ பெருமானோட நடன திருக்காட்சியை காண்றாங்க. சுற்று பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா ஜுரதேவர், கன்னி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், சுப்பிரமணிய வள்ளிதேவசேனா மற்றும் லக்ஷ்மி, சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், ஸ்தலவிருட்சம் வந்து கீழே நாகர், தலவிருட்சம் வந்து வில்வமரம், வாசலில் வந்து எல்லா சிவன் கோவில் போல் சூரியன், சந்திரன், நந்திகேஸ்வரர் அனைவரும் வந்து வீட்டிலிருந்து இந்த திருத்தலத்தில் அருள்பாலிக்கிறாங்க. இந்த மேற்கூரையை பார்த்திங்கன்னா அச்சசல் சிவன் கோவில் நடராஜர் சிதம்பரம் கோவிலில் உள்ளது போலவே இந்த நடராஜர் கோவில் மேற்கூரையும் அமைக்கப்பட்டிருக்காங்க. இதற்கும் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணி தரேன்.
மாலயன் மற்றுமுள்ள தேவர்க்கும் போனவன் நாய் நின்று கூடலிலா.
இந்த நடராஜ பெருமானோட அழகிய கூத்தர்ன்ற கோவிலில் நடராஜ ரூபன்றது நடனம் ஆடுறது தான் நடராஜரோட ரூபம். நடராஜர் வந்து சிவனோட ரூபம். அந்த நடராஜர் முன்னாடி இந்த alagiya koothar செப்பறையில் வந்து இந்த மக்கள் எல்லாருமே வந்து ஆனந்தமாக திருவாசகம், தேவாரம், திருவாசகம் அதெல்லாம் படித்து அவரை வந்து வழிபடுறாங்க. அது எதனால், என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக.
நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் நலம்தரும் விநாயகர் ஆலயத்தின் சார்பாக எங்களுடைய திருவாசக முற்றோதல் குழு இந்த அழகிய கூத்தனுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து நாங்கள் திருவாசகம் படிக்க வந்திருக்கிறோம். இந்த திருவாசகம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடியது. இந்த 5 வருஷத்துக்கு முன்னால் எனக்கு இந்த புக்கை ஒருத்தவங்க கொடுக்கும்போது எனக்கு அதில் ஆனால் கூட தெரியாது. பட் 2-3 இதை இப்போ அட்டன் பண்ணேன். இப்போ நாமளே அடுத்தவங்க கைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த திருவாசகத்தினுடைய முக்கியத்துவம் என்னென்னா, மனிதன் சொல்ல சொல்ல இறைவன் எழுதினது. ஈசன் கையால் எழுதப்பட்டு திருச்சிற்றம்பலவன் கையெழுத்து போட்டுட்டு அவர் வச்சுட்டு போயிட்டார். அந்த மணிவாசக பெருமானுடைய பாடலையே அந்த திருச்சிற்றம்பலவன் புகழ்ந்து பேசினதுனால அது மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. இதில் இன்னொன்று முக்கியமானதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இந்த திருவாசகங்கிறது வந்து ரொம்ப வருடமாகவே இருக்குது. ஆனால் இதுக்கு உயிர் கொடுத்தவங்க வந்து சிவ தாமோதரன் ஐயா, அவங்க செங்கல்பட்டில் இருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்து கிராமம் மூலையிலையும் இந்த திருவாசகம் பரவுறதுக்கு அந்த ஐயாவுக்கும், சிவாக்கர சுவாமிகள்னு இருக்காங்க அந்த ஐயாவுக்கும், அது அந்த ஈரோடு பவானி தியாகராஜ ஐயா, இந்த 3 பேருக்கும் நாங்கள் குறிப்பாக வந்து கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க இந்த திருவாசகத்தை வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க எங்களுக்கு. திருவாசகம்க்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். திருவாசகம் என்னும் தேன் பருகி பார்த்தா தான் தெரியும் அதை, சரியா? அப்படிங்கும் பொழுது இதில் வந்து எங்கள் கோவிலில் முதல்ல நாங்கள் ஒரு 10 பேர் தான் இருந்தோம். அப்புறம் ஒரு நிறைய பேர் ஆகி இப்போ அடுத்த இடத்துலேருந்துலாம் வர ஆரம்பிச்சுட்டு வந்திருக்காங்க. நாங்கள் திருவாதவூர்லேயும் திருவாசகம் படிச்சிருக்கோம். இப்போ வந்து இவங்க படிக்கிறது மூலமாக எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அதை உணர்ந்து நாங்கள் இதை படிக்க வந்திருக்கோம். இந்த அழகிய கூத்தனுடைய அழைப்பின் பேரில் இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இது மணிவாசக பெருமானுடைய அந்த திருவாசகத்தில் இறைவன் ரொம்ப இறைவனே ஈர்ப்பாயிட்டார். ஈர்ப்பாகி அவரே வந்து இவற்றையே நீ இதை இப்படி ஏதோ படிக்கிறியே, இந்த பாட்டெல்லாம் எனக்கு படித்து காமி அப்படிங்கிறாரு. உடனே அப்போல்லாம் வந்து எழுதெல்லாம் மாட்டாங்களா, ஏடு கிடையாது, அவர் வக்கா இல்லையா ஓரலாக சொல்கிறது தானே. உடனே இவர் சொல்ல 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 ஈசன் எம்பெருமான் அதை கைப்பட எழுதி திருச்சிற்றம்பலவன் கையெழுத்தை மட்டும் வச்சுட்டு அதை நம்ம சிதம்பரம் ஆலயத்தில் வச்சுட்டு போயாச்சு. ஆனால் அங்கே மறுநாள் அந்தணர்கள்லாம் வந்து பதீட்சிதர்கள் வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஓலை சுவடுகளாக இருக்குது. என்னது ஒன்றுமே புரியலையா? ஒன்று இது மணிவாசக பெருமான் படித்ததுன்னு ஏற்கனவே தெரியும். அதனால் உடனே அவரை கூப்பிட்டு இதெல்லாம் என்னதுன்னு கேட்டால் அவர் எதையுமே சொல்லலை. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அவ்வளோதான், இதுதான் பொருள், இதுக்கு பொருள் இதுதான் சொல்லிட்டு அவரே ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தில் அவரே அந்த ஐக்கியம் ஆயிட்டார், ஈசனோட ஐக்கியம் ஆயிட்டார்.
எவ்வளோ ஒரு அருமையான பதிவை ஷார்ட்டாக சொல்லிட்டாங்க. இதை பற்றி பேசணுன்னா நாளும் பொழுதும் பத்தாது. அந்த மாதிரி மாணிக்க வாசகர் சொல்லி சிவபெருமானே நடராஜ ரூபத்தில் எழுதின ஒரு வாசகம். வாசகம்னா படிக்கிறதுன்னு அர்த்தம். திருவாசகம்ங்கிறதுக்கு பேர் ஏன் திருவாசகம்னு வந்துச்சுன்னா அதுக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக திருவாசகம், அதை சொல்கிறது எழுதுறது அப்படிதான். அதனால் பெருமானே வந்து எழுதி தன்னோட மாணிக்க வாசகரை தனக்குள்ள ஐக்கியமாக்கிக்கிட்டதையும் அவரோட பெருமைகளை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காகவே இந்த திருவாசகத்தை அவர் எழுதி கொடுத்து ஒரு உலகுக்கு வந்து மக்களுக்கு நன்மைக்காக அர்ப்பணித்ததாகவும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயத்த ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அவங்க மூலமாக நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் சொன்ன alagiya koothar செப்பறை இந்த சுவாமியோட மேற்கூரை பற்றி உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த சுவாமியோட வாசலில் போகும்போது 4-5 படிகள் இருக்கும். அந்த 5 படிகள் வந்து நீர், நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்ற பஞ்ச பூதங்களையும், அந்த மண்டபத்தில் உள்ளே நுழையும் போது அந்த மண்டபத்தில் வந்து 4 தூண்கள் இருக்கிறதாகவும், அந்த 4 தூண்கள் வந்து ரிக், யஜூர், சாம, அதர்வனன்னு 4 வேதங்களை குறிக்கிறதாகவும், அதன் பிறகு அந்த அழகிய கூத்தரோட மேல் விமானத்தில் பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டுள்ள 8 சட்டங்கள் வந்து அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசாத்திய, வசித்வ என உள்ள 8 அஷ்ட சித்திகளையும் அந்த 8 விமானங்கள் குறிக்கிறதாகவும், அதுக்கு மேலே இருக்கிற 9 பத்மங்கள் வந்து 9 அப்படின்னாலே நவ அப்படின்னு அர்த்தம். அந்த 9 பத்மங்களும் நவ சக்திகளை குறிக்கிறதாகவும், அதுக்கு மேலே இருக்கிற 16 விட்டங்கள் அப்படிங்கிறது வந்து சந்திரனோட சோடச கலையை குறிக்கிறதாகவும், அதுக்கும் மேலே வேயப்பட்ட 11 பலகைகள் வந்து ஏகாதச ருத்ரர்களை குறிக்கிறதாகவும், மேற்கூரையை தாங்கும் 12 தூண்கள் இருக்குது. அந்த 12 தூண்களும் 12 ஆழ்வார்களை 12 ஆதித்யர்களை குறிக்கிறதாகவும், அந்த செப்பு தகடு வெஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த செப்பு தகடை வந்து 28 விட்டங்கள், அந்த குறுக்க வர கோட்டை சொல்கிறாங்க, 28 விட்டங்கள் வந்து தாங்குது. அந்த 28 விட்டங்களும் வந்து 28 ஆகமங்கள்ன்ற 28 ஆகமங்களை குறிக்கிறதாகவும், அதுக்கு மேலே அமைந்துள்ள 6 சட்டங்கள் வந்து வர்ண, புவன, தத்துவ, கலா, பத, மந்திர எனும் 6 அத்வைதங்களை குறிக்கிறதாகவும், அந்த சபையில் வேயப்பட்ட தகடுகள், அந்த சபைக்கு மேலே இருக்கிற தகடுகள், நான் வந்து அதுக்கு மேலே போட்டிருக்க கம்பி அந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி அதுக்கு மேலே போட்டிருக்க கூரை அந்த தகடுகளை வந்து 11,000 அப்படின்றாங்க. அந்த 11,000முமே இறைவனோட 5 திருமுகங்களாக சொல்கிறாங்க. அந்த 5 திருமுகங்களும் ஈசான, தத்புருஷ, அகோர, வாமதேவ, சத்யோஜாத இந்த 5 முகங்கள் இருக்குது. இந்த 5 முகங்களையும் சிவபெருமானோட 5 முகங்களையும் இந்த 11,000 தகடுகளும் குறிக்கிறதாகவும் இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த alagiya koothar செப்பறையில் இருக்கிற மேற்கூரையினோட சிறப்பு, அந்த மேற்கூரையிலேயே வந்து இவ்வளவு அற்புதங்களும் இவ்வளோ விஷயங்களும் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த பதிவின் மூலமாக. இந்த மேற்கூரையிலேயே இவ்வளோ சிறப்புகள் இருக்குன்னா இந்த சுவாமிக்கும் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. சொல்லி மாளாத அளவுக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. இந்த கிராமவாசிகள்லேருந்து வந்து தரிசனம் பண்ணுற பக்தர்கள் வரைக்கும் அனைவருக்கும் நிறைய அற்புதங்களை இந்த சுவாமி வந்து நிகழ்த்திட்டு இருக்கிறதா இங்கே வரும் பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் நெல்லையப்பர், காந்திமதி, alagiya koothar என்ற நடராஜ சுவாமி இவங்களையெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணோம். இவங்களை தரிசனம் பண்ணது போக இந்த கோவிலை நிறைய நேரம் நீங்கள் ஸ்பின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே 63 நாயன்மார்களோட அவர்களோட வரலாறு பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஃப்ளக்ஸ் போட்டு அவங்களோட படம் போட்டு அந்த நாயனாரோட பேரையும் குறிப்பிட்டு அவர்களோட வாழ்க்கை வரலாறையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவிலில் நீங்கள் ரொம்ப நேரம் இருக்கணும்னா இந்த தல வரலாறுகளை கூட, இந்த தல வரலாறுகளையும் படிக்கலாம். இந்த 63 நாயன்மார்களோட வரலாறையும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அது போக தேவாரம், திருவாசகம் அதெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து வந்து பக்தர்கள் வந்து சிவனடியார்கள் வந்து இந்த மாதிரி திருவாசகம் முற்றோறுதல் அப்படின்றத வந்து இங்கே வந்து அரங்கேற்றுறாங்க. அதை வந்து நம்ம இப்போ அவங்க பார்த்தோம். அவங்க வந்து திருவாசகம்ன்றதுக்கு ஒரு விளக்கமும், அதை யார் பண்ணால், அதை யார் எழுதுனா, அதை எப்படி நம்மளுக்கு கிடச்சிது அப்படிங்கிறதையும் ஒரு அழகான ஒரு பெண்மணி, ஒரு பக்தர் வந்து இங்கே நமக்கு பதிவு பண்ணாங்க. அது போக இந்த கோவிலில் சிவபெருமானுக்கே உள்ள வாரமான சோமவாரத்துலேயும் வாரத்தில் சோமவாரமும் பிரதோஷம், மற்றபடி நடராஜ சுவாமிக்குள்ள திருவாதிரை நட்சத்திரம், மற்றபடி மற்ற நாட்கள் வருஷாபிஷேகங்கள், கும்பாபிஷேகங்கள், எல்லா விசேஷங்களும் சிறப்பாக நடக்குது. சங்கு வச்சு இங்கே சங்கு பூஜை பண்ணுறாங்க. அதுக்குன்னே ஒரு தனி அறை வச்சுருக்காங்க, சங்கு அறைன்னு. அந்த சங்கு அறையில் வந்து 1008 சங்குகள் வைத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற வழக்கம் இந்த கோவிலில் இருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு அழகான தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிற முழுதும் கண்ட ராமபாண்டியன்ற மன்னரால் கிடைக்கப்பெற்ற அழகிய கூத்தர்ன்ற நடராஜ பெருமானையும் காந்திமதி அம்பாள் நெல்லையப்பரையும் நம்ம தரிசனம் பண்ணோம். இனிதே இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இனி ஒரு கோவிலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.